ஏசாயா நாற்பத்தி ஒன்னு பத்து.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
அல்லேலூயா. சொல்றாரு பாருங்க, பயப்படாதே. ஏன் பயப்படக்கூடாது? கீழே சொல்றாரு, நான் உன்னுடனே இருக்கிறேன். அல்லேலூயா. அவர் நம்மோடு இருப்பதற்காக தான் அவர் பரலோகத்தினுடைய மேன்மையெல்லாம் துறந்து இந்த பூமியில மனிதனாய் வந்தார். அவர்தான் சொல்றார், நீ பயப்படாதே, காரணம் நான் உன்னுடன் இருக்கிறேன். திகையாதே, காரணம் நான் உன் தேவன். அல்லேலூயா. சொந்தம் பாராட்டுறாரு பாருங்க, நான் உன் தேவன், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளுதலை. அல்லேலூயா. அதுதான் சொல்ல, நான் உன் தேவன் சொல்லிட்டு அப்படியே விட்டுல, மறுபடியும் என்ன சொல்றாரு? நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு என்ன பண்ணுவேன்? சகாயம் பண்ணுவேன் சொல்லிட்டு சொல்றாரு, என் நீதியின் வலகத்தினால் உன்னை தாங்குவேன். அல்லேலூயா. ஆண்டவர் தம்முடைய நீதியின் வலகத்தினால் நம்ம என்ன பண்றாரு? தாங்குவேன். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தங்கள் தூதர்களுக்கு என்ன பண்ணுவார்? அவரு கட்டளையிடுவார். அல்லேலூயா. எப்படி இந்த பில்டிங்கு என்ன தாங்கின்னு இருக்கு? பில்லர். இங்க ஒரு பில்லரு, அங்க ஒரு பில்லர், அங்க இல்லையா ஆறு பில்லர். அந்த பில்லர் தாங்கி இருக்கிறதுனால அதனால தான் எது தாங்கி இருக்குப்பா? தளம் தாங்கி இருக்கு. நம்ம உள்ள உட்காந்துருக்கோம், பயம் இல்லாமல் உட்காந்துக்கிறோம் இல்லையா? அதே போல தான் ஏசப்பா நம்மளை என்ன பண்றாரு? அவருடைய நீதி வலகத்தினால தாங்கின்னு இருக்கிறார். அதனால நம்ம என்ன பண்ணக்கூடாது? எதை குறித்தும் பயப்படக்கூடாது. அல்லையா? பயப்படாதீர்கள் சொன்னார் இல்லையா? நீ பயப்படாத, நான் உன்னுடன் இருக்கிறேன். அடுத்து சொல்றார் பாருங்க, அதே அதிகாரத்துல பதிமூணாம் வசனம் பதினாலாம் வசனம், நாற்பத்தி ஒண்ணு பதிமூணு பதினாலு.
உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறேன்.
ம்
யாக்கோபு என்னும் சிறு யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார்.
ம் அல்லேலூயா. இது சொல்றாரு பாருங்க, உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு என்ன இருக்கிறேன்? துணை நிற்கிறேன். கல்யாணத்துல மணப்பெண்ணுடைய வலது கையை பிடிச்சு மணமகனுடைய வலது கையில் என்ன பண்ணுவாங்க? கொடுத்துட்டு அறிக்கை சொல்லுவாங்க. வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் வரைக்கும் அன்பு கூறவும் நேசிக்கவும் பராமரிக்கவும் என்ன பண்ற? வாக்கு கொடுக்கிறேன். இல்லையா? பாருங்க, அப்ப அந்த வலது கை பிடிச்சு கொடுக்குறாங்க. ஆண்டவராக மணவாளனாக இயேசு மணவாட்டியாக சபையை அவருடைய வலது கரத்துல பிடித்து சொல்றாரு, மணவாட்டியே நான் உனக்கு என்ன பண்றேன்? துணை நிற்கிறேன். நாமெல்லாம் மணவாட்டி, அவர் மணவாளனாக இயேசு கிறிஸ்து ரெண்டாவது வருகையில சபையாக மணவாட்டி அவர் மணம் முடிக்க போறார். அந்த சபையாக மணவாட்டி எப்படி எப்படி இருக்கணும்? கரை திரையற்ற பரிசுத்த மணவாட்டியா இருக்கணும். இல்லையா? அதுதான் சொல்றார், அவரே சொல்றார் பாருங்க, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அநேகர் சொல்லுவாங்க, நான் உனக்கு துணை இருக்கிறேன். இருக்க மாட்டாங்க. நல்லா கொரட்டு விட்டுன்னு தூங்குவாங்க. ஆபத்து வரும்போது எழுப்புனா கூட அவங்களுக்கு தெரியாது, கும்பகர்ணம் போல தூங்கின்னு இருப்பாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு என்ன இருக்கிறேன்? துணை நிற்கிறேன். இல்லையா? இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை, உன் போக்கையும் உன் வரத்தை எது போக்குன்னு என்னைக்கும் காப்பார். இல்லையா? அதுதான் சொல்றாரு, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்றாரு. அடுத்தது பாருங்க, பயப்படாத சொல்லி ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்னு ரெண்டு வசனத்துல ஏசாயா நா ம் ம்
இப்போ இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
ம்
நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போதும் அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும் போதும் வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது.
அல்லையா? மறுபடியும் சொல்றாரு பாருங்க, பயப்படாதே, நான் உன்னை என்ன பண்ண? மீட்டு கொண்டேன். சாத்தானுக்கு அடிமைப்பட்டு இருந்தோம், பாவத்துக்கு அடிமைப்பட்டு இருந்தோம், பிசாசுக்கு போராட்டத்துக்கு நாம் அடிமைப்பட்டு இருந்தோம். அவர் சொல்றாரு, உன்னை மீட்டு கொண்டேன். அந்த மீட்டு கொள்றதுக்கு என்ன கிரயம் செலுத்தினார்? அழிந்து போகிற பொன் வெள்ளியினால நாம் மீட்கப்படாமல் அழியாத மாசற்ற ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அவருடைய பரிசுத்தமான ரத்தத்தினால் நாம மீட்கப்பட்டிருக்கிறோம். அதான் வெள்ளிக்கிழமை அவர் அந்த பாடுகளை நமக்காக ஏற்றுக்கொண்டு அவர் ரத்தத்தை சிந்தினாரே, அந்த பரிசுத்தமான ரத்தத்தினால் நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் என்ன பண்ணிருக்கிறாரு? மீட்டு கொண்டிருக்கிறார். நம்முடைய பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டாரு, நம்முடைய அக்கிரமத்தெல்லாம் மன்னிச்சிட்டாரு, நம்முடைய எல்லா துர்க்கிரிகளையும் மன்னிச்சிட்டாரு. என்ன பண்ணாராம்? ரத்தாமரம் போல சிவப்பா இருந்த எல்லா பாவத்தையும் பஞ்ச போல வெண்மையாக்கிட்டாராம். கடலின் ஆழத்துல போட்டுட்டுன்னு சொல்றாரு. இல்லையா? அதை சொல்றாரு, பயப்படாத, உன்னை நான் என்ன பண்ணிட்டேன்? மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். நீ யாரு?
சாதாரணமான ஆள் இல்லை, என்னுடையவன். அல்லையா? அதான் சொல்ல, நீ தண்ணீர்களை கடக்க போது நான் உன்னோடு இருப்பேன். இஸ்ரவேல் ஜனங்கள் நானூத்தி முப்பது வருஷம் எகிப்துல அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி வராங்க. வந்த உடனே முத சோதனை, முத தடை வந்து செங்கடல். பயப்படுறாங்க. பின்னாடி பார்வோனுடைய சேனைகள், என்ன செய்யறது தெரியல. ஆண்டவர் சொன்னார், மோசே கோலை என்ன பண்ணு, சிவந்த சமுத்திரத்துக்கு நேரா நீட்டினாரு. நீட்டின உடனே சிவந்த சமுத்திரம் ரெண்டா பிளந்து எப்படி போனாங்களாம்? வெட்டாந்தரையில போனாங்க. அல்லையா? அதுக்கப்புறம் பார்வோனுடைய சேனைகள் வந்த உடனே, உள்ள வந்த உடனே ஆண்டவர் சொன்னார், மோசே கோலை மறுபடியும் என்ன பண்ணு, செங்கடல் நேரா நீட்டினார்.